தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
என்னை நம்பி என் ஃப்ரெண்டு வந்து ஒரு 15 lakhs போட்டாங்க. இது வரைக்கும் அவர் என்கிட்ட பணமே திருப்பி கேட்கவே இல்லை. Some point in my life I will definitely pay him back.
ஆ.
இதுக்கு முன்னாடியும் ஒரு 2 பிஸ்னஸ் பண்ணி ஃபெயில் ஆகிருக்கிறேன். But this is my third business.
ஓ! இந்த 25 லட்சம்ன்றது உங்களுக்கு 3வதா?
ஆமா, இது மூணாவது business. But again I failed in this. ரொம்ப ஆம்பிஷியஸா இருந்தேன். ஃபார் எக்ஸாம்பிள், ஐஸ்கிரீம் இருக்கணும், டீ காஃபி இருக்கணும், நூடுல்ஸ் இருக்கணும், ஆம்லெட் இருக்கணும், சப்பாத்தி கேட்டா சப்பாத்தி இருக்கணும், இட்லி கேட்டா இட்லி இருக்கணும்.
ஆனா நீங்க அப்ப யோசிக்கலையா?
எப்படி நம்ம ஜெயிச்சிடலாம், அது எப்படி ஒரு டீ கடை எப்படிங்க நடத்த முடியாம போகும்? I hold a PhD in journalism and mass communication. ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு நெடுநாள் கனவு. நீ ஆசைப்பட்டுட்ட, நீ செய்து பாரு அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு புஷ்ஷை கொடுத்து எனக்கு வந்து எப்பவுமே என்கரேஜிங்கா இருந்தது வந்து என் மனைவி.
3 பிசினஸ்க்குமே கூட தான் இருந்தாங்க.
ஆமா, கூட இருந்தாங்க. She was part of it. ஒரு நைட் ஃபுல்லா வந்து she was இந்த கல்லா. ஷான் ஷர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பிராண்டை நான் வந்து உருவாக்கினேன். பணம் எல்லாம் வந்து வேற வேற ஜவுளி கடைகள்ல லாக் ஆகி நின்றுது. இந்த வேலைக்கு நான் ஆக மாட்டேன் அப்படிங்கிறதே எனக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. 2019ல வந்து ஒரு பிரான்ச்சைசி மாடல்ல ஒரு அபாக்கஸ் ஸ்கூல்ல வந்து நாங்க வந்து ஊர்ல எடுத்திருந்தோம். ஓரளவு ஒரு டீசென்டான இன்கம் இருந்துட்டு இருக்க டைம்ல தான் கரெக்டா கொரோனா வந்துச்சு.
உங்களுக்கு எவ்வளவு லாஸ் ஆச்சு?
அரௌண்ட் 20-25 என்னுடைய கூகுள் பே கோடு வந்து இருக்கும். இவன் குவைட்டா வந்து அவனுடைய இதை வந்து எடுத்து அதில் ஒட்டி வச்சிட்டான்.
ஓ!
நான் இதை கண்டுபிடிக்கிறதுக்கே 2-3 நாள் ஆச்சு. எதுலாம் வந்து நல்ல பெரிய பில்டிங்கா வருதோ அவனுடைய இதை எடுத்து வச்சிருவான். 250 ரூபாய்க்கு வித்த ஒரு பீஸா டிரான்சாக்ஷன் அங்கே வந்திருக்காது. இந்த பில்டிங் உடைய ஓனர் வந்து பக்கத்திலேயே வந்து ஒரு வாட்டர் வாஷ் வச்சார். இப்போ நான் நினைச்சிட்டு இருக்கேன் என்னுடைய கரண்ட்டுக்கு மட்டும்தான் நான் பே பண்ணிட்டு இருக்கேன்னு. கடைசியில பார்த்தா அந்த மீட்டர் எல்லாம் அவங்க இடத்துல இருக்கு. கிட்டத்தட்ட 30,000 ரூபா 40,000 ரூபா எனக்கு கரண்ட் பில் வரும். ஆனா நான் வச்சிருக்க எக்யூப்மெண்ட்ஸ் இதெல்லாத்துக்கு வந்து நான் ஆக்சுவலா கட்ட வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா 9,000 10,000 தான். அப்போ வந்து என்ன சொல்றாங்க, காலி பண்ணிட்டு போங்க. நான் போட்டிருக்கேன் 10 லட்ச ரூபா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் உள்ள ஃபுல்லா. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா போங்க. தியரிட்டிக்கலா நான் வந்து ஒரு பெரிய டாக்குமெண்டே வச்சிருக்கேன். டீ கடையை வந்து ரன் பண்றது எப்படி, ஒரு டீக்கு எவ்வளவு கிராம் சீனி போடணும், ஒரு நாளைக்கு எவ்வளவு செலவாகும், அப்ப வந்து ஒரு டீ உடைய விலை எவ்வளோ, எல்லா கால்குலேஷன்ஸும் பர்ஃபெக்டா இருக்கு. ஆனா பிராக்டிக்கலா உங்களுக்கு வந்து நிறைய டிஃபிகல்டிஸ் இருக்கு.
Singanallur KSG College of Arts and Science, JK College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. UG, PG மற்றும் PhD கோர்ஸ்கள் உள்ளது. BSc Nursing 4 years course, no donation, no capitation. KSG College of Arts and Science, ESI, Singanallur, Coimbatore.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் இணைந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் வெளியான ஒரு தனியார் நிகழ்ச்சியில வந்த ஒரு கிளிப்பிங்ஸ், ஃப்ரான்ச்சைஸ் மூலியமா வந்து பிசினஸ் ஆரம்பிக்கிறனால நல்லதா கெட்டதா, என்ன 1 லட்சம் 2 லட்சம் கிடையாது, 20 லட்சம் லாஸ் அப்படின்றப்போ எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி, ஒரு பயம் வந்துச்சு. இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நம்ம ஆரம்பிக்கலாமா, ஆரம்பிச்சா என்ன தப்பு நடக்குது அப்படிங்கிறது தெரியணுன்றதுக்காக தான் இன்னைக்கு இவர்கிட்ட நம்ம இங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேச போறோம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
உங்களோட பேரு, எங்க இருந்து வரீங்க?
நீங்க?
என் பேர் Spurgeon. எனக்கு வந்து பூர்வீகம் வந்து திருநெல்வேலி. இப்போ சென்னையில் ஒரு 3 வருஷமாக இங்கே இருக்கேன். இதுக்கு முன்னாடி துபாயில் ஒரு 6 வருஷம், எத்தியோப்பியாவில் ஒரு 3 வருஷம். அப்படியே பயணங்கள் வந்து தொடர்ந்துட்டே இருக்கு.
ஸோ எல்லா இடத்துலையுமே கால் தடம் பதிச்சு ஏதோ ஒரு வேலையை வந்து பார்த்துட்டே இருக்கு.
ஆமாம், நிறைய இடங்கள்ல நிறைய விதமான வேலைகள் செய்து நிறைய அனுபவங்களோட இருக்கிறேன்.
உங்களோட அந்த ஒரு கிளிப்பிங்ஸ் வந்து அவ்வளோ வைரலாக போயிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் ஒரு செகண்ட் வந்து லைட்டா அவங்களையுமே வந்து ஒரு மாதிரி உள்ள வந்து ஃபீல் ஆக வச்சுச்சு, 20 லட்சமா அப்படின்னு சொல்லி. ஃபர்ஸ்ட் இதுக்குள்ள எப்படி வந்தீங்க, உள்ள எப்படி வந்தீங்க?
20 லட்சம் இல்லை, ஆக்சுவலாக அது வந்து 25 லட்சம்.
ஓ,
பரவாயில்ல. ரொம்ப நாளாக வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு நெடுநாள் கனவு.
உங்களுக்கு தனியாவே தனிப்பட்ட.
ஆமாம், இதுக்கு முன்னாடியும் ஒரு 2 பிஸ்னஸ் பண்ணி ஃபெயில் ஆகியிருக்கிறேன். But this is my third business.
ஓ, இந்த 25 லட்சம்ன்றது உங்களுக்கு மூணாவதா?
ஆமாம், இது 3வது business. But again I failed in this. இங்கே என்னுடைய பிரச்சனை என்னன்னா, நான் வந்து ரொம்ப ஆம்பிஷியஸாக இருந்தேன். நிறைய செய்திடணும், என் கஸ்டமர்ஸ்க்கு வந்து எல்லாம் கொடுத்துடணும், உள்ள கடைக்குள்ள வந்துட்டாங்கன்னா அவங்க என்ன கேட்டாலும் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஐஸ்கிரீம் இருக்கணும், டீ காஃபி இருக்கணும், நூடுல்ஸ் இருக்கணும், பிரெட் ஆம்லெட் இருக்கணும், சப்பாத்தி கேட்டால் சப்பாத்தி இருக்கணும், இட்லி கேட்டால் இட்லி இருக்கணும், இப்படி எல்லாமே இருந்தது. என்கிட்ட பாஸ்தாவும் இருந்தது, பாஸ்தா இருந்தது, ஸோ பர்கர்ஸ் இருந்தது, பீஸா இருந்தது, கூல் ட்ரிங்க்ஸ் இருந்தது, ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து இருந்தது, சுகர் கேன் ஜூஸ் இருந்தது.
உங்க கடையிலையா? உங்க கடையில அந்த ஒரே கடையிலையா சார்? ஆனா நீங்க அப்ப யோசிக்கலையா, ஐஸ்கிரீம் சாப்பிட்ற யாருமே காஃபி டீ சாப்பிட மாட்டாங்க, பாஸ்தா சாப்பிட்ற அந்த டைம்ல யாரும் சப்பாத்தி சாப்பிட மாட்டாங்க, பிரெட் ஆம்லெட் சாப்பிட வர யாரும் பர்கர் சாப்பிட மாட்டான்.
இந்த ரிசர்ச் எல்லாமே பண்ணோம். இந்த ரிசர்ச் எல்லாம் பண்ணாம நான் வந்து அந்த பிஸ்னஸை வந்து டெஃபினட்டா நான் ஸ்டார்ட் பண்ணலை. பட் அங்கே வந்து ஒரு வேரிட் க்ரௌடு இருந்தாங்க. செம்மஞ்சேரி அப்படிங்கிற ஒரு இது வந்து பேருக்கு ஏத்தாப்புல ஒரு க்ரௌடு இருந்தாங்க. ப்ளஸ் அதை ஒட்டுனாப்லேயே அவங்களுக்கு வந்து ஒரு இலைட் க்ரௌடும் இருந்தாங்க. அப்புறம் வந்து பாசர்ஸ் பை இருந்தாங்க. அப்புறம் பக்கத்துல நிறைய IT companies இருந்தது. ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் ரேடியஸ்ல பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ், IT companies இருந்தது. ஸோ இது இவங்களை எல்லாரையும் நான் கேட்டர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சது வந்து ஒரு பெரிய தப்பு. ப்ளஸ் வந்து லாங் லிஸ்ட் ஆஃப் மெனு நீங்கள் வந்து வைக்கும் போது அதுக்கு ஏத்தாப்புல வந்து உங்களுக்கு மேன் பவர் வந்து நிறைய தேவைப்படுவாங்க. இதுல இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, நான் வந்து 24 ஹவர்ஸாக ரன் பண்ணேன். ஸோ 12 ஸ்டாஃப் இருந்தாங்க. இவங்களை எல்லாரையும் நம்ம வந்து மேனேஜ் பண்ணி அதுக்கு ஏத்தாப்புல வருமானத்தை உண்டாக்கி அவங்களுக்கு பே பண்றதுக்கு மட்டும்தான் அது வந்து சரியா இருந்தது ஒழிய லாபம் சம்பாதிக்கிறதுக்கு இல்லவே இல்லை. ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல வந்து இது வந்து கையை கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சம்பளம் கொடுக்கறதுக்கு பணம் இருக்கு, ஆனால் ரா மெட்டீரியல் வாங்குறதுக்கு பணம் இல்லை, எலக்ட்ரிசிட்டி கட்டுறதுக்கு பணம் இல்லை, நம்ம ஸ்டாஃபுடைய அகாமடேஷனுக்கு நம்ம வந்து ஒரு 3 பெட்ரூம் வீடு எடுத்து வச்சிருந்தோம். ஸோ அங்கே எனக்கு வந்து ரெண்ட் கொடுக்கும்போது எனக்கு வந்து பிரச்சனை ஆகுது. அவங்களுடைய கரண்ட் பில்லு, இவங்களுக்கு வந்து நம்ம 24 ஹவர்ஸ்ங்கிறனால உள்ளே சாப்பிட்றாங்க. 12 பேர், 12 அடல்ட்ஸ், சும்மா நல்லா உழைக்கக்கூடியவங்க இல்லையா, நம்மள கொஞ்சமா சாப்பிட்ற ஆட்கள் கிடையாது, நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஃபீட் பண்றோம். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல வந்து பாரமா மாறிடுது. ஸோ இதனால தான் வந்து நம்ம வந்து பெரிய லாங் லிஸ்ட் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வைக்கக்கூடாது.
உங்களை பத்தியும் ஃபேமிலியை பத்தியும் சொல்லுங்க.
நான் வந்து முனைவர் Spurgeon. நான் வந்து I hold a PhD in journalism and mass communication.
பெரும்பாலான நேரங்களில் என் வாழ்க்கையில நான் வந்து கார்ப்பரேட் செக்டார்ல கார்ப்பரேட் கம்யூனிகேஷன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல கம்பெனியுடைய நற்பெயருக்காக உழைக்கிற ஒரு மனிதனாக இருந்திருக்கிறேன். ஒரு குறுகிய காலம் வந்து நான் வந்து டீச்சராகவும் இருந்திருக்கேன். ஆப்பிரிக்கால எத்தியோப்பியான்னு ஒரு கண்ட்ரியில நான் வந்து 2 கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிக்கு UNDP அசைன்மெண்ட்ல நான் வந்து டீச்சிங் ஃபேக்கல்ட்டியாக வேலை பார்த்துருக்கேன். இந்தியாவிலும் சின்ன சின்ன ஆர்கனைசேஷன்ஸ்ல, சின்ன சின்ன எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல நான் வந்து டீச்சிங் ஃபேக்கல்ட்டியாக ஆன் அண்ட் ஆஃப் வந்து வேலை பார்த்துருக்கேன்.
ஸோ ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருப்பீங்களா? என்ன பிஸ்னஸ் ஆரம்பிச்சீங்க?
ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ் வந்து துபாயில் நான் வந்து ஒரு ETN சொல்லி ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ வந்து நல்லா பீஸ்ஃபுல்லாக லைஃப் போயிட்டு இருக்கும்போது துபாய் பணம் வந்து உங்களை வந்து கிரேசியாக வந்து திங்க் பண்ண வைக்கும். டைம்ல யோசித்தது வந்து என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு garment manufacturing unit, Shan shirts அப்படின்னு சொல்லி ஒரு பிராண்டை நான் வந்து உருவாக்கினேன். ஸோ பிராண்டிங்ல கம்யூனிகேஷன்ல நான் வந்து ஆக்சுவலாக வந்து எக்ஸ்பர்ட். ஸோ அதில் வந்து எனக்கு எந்த பிரச்சனையும் வரல. ஸோ ப்ரொடக்ஷன்ல அஃப்கோர்ஸ் குட்டி குட்டி பிரச்சனைலாம் இருந்தது. பட் அகேன் அதுவுமே வந்து ஓரளவு நாங்கள் வந்து அதை நல்லா அழகாக பண்ணோம். என்னுடைய ப்ரொடக்ஷன் யூனிட்ல ஒரு நாளைக்கு வந்து 100 ஷர்ட் தான் என்னுடைய மேக்சிமம் கெப்பாசிட்டி. ஒரு நாளைக்கு நான் வந்து 100 ஷர்ட் தான் என்னால் தயாரிக்க முடியும். ஆனால் அந்த ஆயிரக்கணக்கான ஷர்ட்ஸ் தயாரிக்கிற ஒரு கம்பெனி இருக்கிறாங்க. என்னுடைய ப்ரைஸிங் வந்து கொஞ்சம் அங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா என்னுடைய காஸ்ட் வந்து வேற. நான் வந்து 100 மீட்டர் துணி வாங்குறேன், இன்னொருத்தங்க வந்து ஆயிரக்கணக்கான மீட்டர் வாங்கி அதுல இருந்து ஷர்ட் தயாரிக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து ஒரு பிரச்சனை வந்துச்சு, காஸ்டிங்ல வந்து ஒரு பிரச்சனை. இதுல இருந்து வந்த பணத்தை நம்ம திருப்பி நம்ம பிஸ்னஸ்க்குள்ள பம்ப் பண்றதா நம்மளோட ஐடியாவா இருக்கும். ஆனால் வந்து இப்போ பணம் எல்லாம் வந்து வேற வேற ஜவுளி கடைகள்ல லாக் ஆகி நின்றுது. இதுல வந்து ஒரு 2 ஜவுளி கடைக்காரங்க வந்து இல்லாம போயிடுவாங்க, கடை மூடிடுவாங்க, அல்லது வந்து விட்டுட்டு போயிடுவாங்க, அல்லது பே பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க, உங்க ஸ்டாக்கை எடுத்துக்கோங்க திருப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்து ஒரு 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 சூழ்நிலையில வந்து இல்லை, இந்த வேலைக்கு நான் ஆக மாட்டேன் அப்படிங்கிறதே எனக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. நம்மளுடைய எக்ஸ்பர்டீஸ் வந்து வேற, அதுலதான் நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து மூவ் ஆன் பண்ணி நான் வந்து எத்தியோப்பியால போய் அந்த UNDP அசைன்மெண்ட்ல பீஸ்ஃபுல்லா ஒரு 3 வருஷம் அழகா பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்து என் வாழ்க்கையை வந்து அப்படியே நகர்த்தி கொண்டு போயிட்டு இருந்தேன்.
சரி, அப்புறம் இந்த ரெண்டாவதா ஆரம்பிக்கப்பட்டது என்னது?
அப்புறம் வந்து இல்லை, நம்ம இங்கேயே செட்டில் ஆயிடலாம், நம்ம வந்து இன்னொரு வாய்ப்பு தேடி நம்ம வந்து துபாய்க்கோ எத்தியோப்பியாவுக்கோ போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து அப்போ அந்த கொரோனாவுக்கு கொஞ்சம் முன்னாடி 2019ல வந்து ஒரு ஃப்ரான்ச்சைசி மாடல்ல ஒரு அபாக்கஸ் ஸ்கூல்ல வந்து நாங்கள் வந்து ஊர்ல எடுத்திருந்தோம், அம்பாசமுத்திரத்துல.
எங்க?
ஸோ இங்கே அது வந்து பேசிக்லி அந்த அபாக்கஸ் இந்த குட்டி பிள்ளைங்களாம் அந்த நம்பர்ஸ் வச்சு இது பண்றாங்க இல்லையா, அது வந்து ஃபாஸ்ட்டாக கால்குலேட் பண்ணக்கூடிய ஒரு திறனை வந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கும். ஒரு 30-40 பிள்ளைங்க ஈஸியாக வந்துட்டு இருந்தாங்க. 3-4 பேட்சாக அதை நடத்திட்டு இருந்தோம்.
ஸோ கிட்டத்தட்ட ஒரு 100 பிள்ளைங்க எங்களுக்கு இருந்தாங்க. ஓரளவு ஒரு டீசெண்டான இன்கம் இருந்துட்டு இருக்க டைம்ல தான் கரெக்டாக கொரோனா வந்துச்சு. <laughs> கொரோனா வந்தோடனே என்ன சொல்லிட்டாங்க, இனிமே வந்து யாரும் ஃபேஸ் டு ஃபேஸ் மீட் பண்ணக்கூடாது, கிளாஸஸ் நடக்கக்கூடாது. ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல அதெல்லாம் நடந்துச்சு. நானும் ஒரு 6 மாசம் வரைக்கும் வந்து ஒரு மாதிரி புஷ் பண்ணி வாடகையை கொடுத்து கரண்ட் பில்லை கட்டி எல்லாமே உருட்டி புரட்டி பார்த்தேன். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே நமக்கு வந்து இதில் பணம் போடக்கூடாது, இதில் போட்டால் இனிமே வந்து எவ்வளோ நாள் ஆகுமோ தெரியாது இந்த லாக்டவுனை எடுக்கிறதுக்கு, அதனால இது நம்ம இதுல இருந்து நம்ம புத்திசாலித்தனமாக தப்பிச்சு ஓடிடணும்டா அப்படின்னு சொல்லி I just moved on.
சரி, ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஒரு ஷர்ட் பிஸ்னஸ் பண்ணீங்களா, அப்போ உங்களுக்கு எவ்வளோ லாஸ் ஆச்சு அந்த டைம்ல?
அப்பவும் அரௌண்ட் 20-25 லேக்ஸ் வந்து லாஸ். ஓரளவு சமாளிச்சிட்டோம். ஏன்னா வந்து என்னுடைய சேவிங்ஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுச்சு, என் மனைவியுடைய ஜுவல்ஸ் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுச்சு. அப்படியே நானும் ஒரு ஒர்க்ல அப்பப்போ இருந்துட்டே இருந்தேன். ஸோ ஒர்க்லேருந்து வந்த சேலரி இது எல்லாமே வந்து ஓரளவு குடும்பத்தை வந்து ரன் பண்றதுக்கு, கஞ்சிக்கு பிரச்சனை இல்லாம இருக்கிறதுக்கு ஓரளவு எல்லாத்துக்குமே தயாரா இருந்தது.
ஆனா இப்போ அந்த பிஸ்னஸ்லாம் எதுவுமே பண்ணாமலோ இல்ல இந்த ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கலாம இருந்திருந்தான்னா அது இன்னமும் கொஞ்சம் பெருசா பில்ட் ஆயிருந்திருக்கும்ல. இப்போ உங்க கையில இருக்க அமௌண்ட்ஸ்ல இருந்து எல்லாமே வந்து இன்னமும் கொஞ்சம் பெருசா பில்ட் ஆயிருந்திருக்கும்ல.
அதான் இப்போ நமக்கு வந்து ரிஸ்க் எடுக்கிற ஒரு மைண்ட் செட் வந்து எப்பவுமே இருந்தது. ப்ளஸ் வந்து என் ஒய்ஃப் வந்து அதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவ் தான். நிறைய மனைவி வந்து இதுக்கு ஒத்துக்கிட மாட்டாங்க. நகையை வந்து அடகு வைப்போம், நகையை கொண்டு விற்போம் அப்படின்னு சொன்னா நிறைய பெண்கள் வந்து அதுக்கு ஒத்துக்கிடவே மாட்டாங்க. இல்லை இருந்தாலும் வந்து என்னைய வந்து அவ அதிகமா நேசிச்சதுனால வந்து ஓகே இது வந்து நம்ம செய்யலாம், சரி நீ ஆசைப்பட்டுட்ட நீ செய்து பாரு அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு புஷ்ஷை கொடுத்து எனக்கு வந்து எப்பவுமே என்கரேஜிங்கா இருந்தது வந்து என் மனைவி.
3 பிஸ்னஸ்க்குமே கூட தான் இருந்தாங்க.
ஆமா, கூட இருந்தாங்க. She was part of it. ஒரு நைட்லாம் வந்து ஃபுல்லா நம்ம டீ ஃபைனலா பண்ண டீ கடை பிசினஸ்லாம் வந்து ஒரு நைட் ஃபுல்லா வந்து she was இந்த கல்லால நின்று அவ வந்து பிசினஸ் பார்த்துருக்கா. ஸோ அந்த அளவுக்கு வந்து very competent plus very compatible to me as a wife. So அந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க.
சரி, இப்போ ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ் பண்றோம் லாஸ், செகண்ட்ல லாஸ், தேர்டா இந்த ஹோட்டல் ஒன்று ஆரம்பிக்க போறேன், டீ கடை ஒன்று ஆரம்பிக்க போறேன்னு சொல்லி உங்க ஒய்ஃப்ட்ட சொல்லும் போது அதுக்கு என்ன சொன்னாங்க அவங்க?
இனிஷியலா வந்து ஒரு இல்லை வேண்டாமே, நம்ம வந்து நீங்க you're in peaceful job, நீங்க வந்து வேலை நல்லா தான் போயிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம எதுக்காண்டி இந்த ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு ஒரு தாட் இருந்தது. பட் வந்து ஒரு கன்வின்சிங் பவர்னு ஒன்று இருக்குல்ல, ஆண்கள் வந்து டெய்லி போய் வந்து மனைவியை வந்து அப்படியே நோண்டி நோண்டி ஏம்மா ப்ளீஸ்மா செய்திடுறேம்மா, இந்த ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போம், இங்கே பாரு என் ஃப்ரெண்டும் வந்து ஒரு 15 lakhs போடுறாங்க, இப்போ நம்ம பணம் மட்டும் கிடையாது அவங்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ண போறாங்க, இப்படி வந்து அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணி ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல ஒத்துக்கிட வச்சாச்சு. ஸோ இதுதான் வந்து ட்ரூத், ரியாலிட்டி.
சரி, இப்போ இதுதான் கேட்க வந்தேன். இப்போ அந்த இன்டர்வியூல பேசும்போது என்னோட ஃப்ரெண்டு உள்ள வந்தாங்கன்றப்பதான் அவங்களோட எமோஷனல் இது வந்து அந்த இடத்துல வந்து ட்ரிகர் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ உங்க ஃப்ரெண்டு எப்படி இதுக்குள்ள வந்தாரு? அவர் எப்படி நீங்களா கூட்டிட்டு வந்தீங்களா, இல்லை அவராக அவரோட நம்ம சேர்ந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவா இருக்கு?
இல்லை, ஆக்சுவலாக நம்ம வந்து ஒரு டீ, அதாவது நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து இந்த டீ கடையை வந்து கொண்டு போய் சேர்க்கணும், நம்ம வந்து ஒரு தனி பிராண்டாக மாறணும். உங்ககிட்ட பணம் இருக்கு, என்கிட்ட வந்து அறிவும் உழைப்பும் இருக்கு, அதனால நம்ம சேர்ந்து பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய தாட். ஸோ அவங்களுமே வந்து ஒரு ஐடி கம்பெனியுடைய சிஇஓ, சரியா? அவங்களுக்கும் இந்த ஃபீல்டை பற்றி பெருசாக எதுவும் தெரியாது. அவங்ககிட்ட வந்து பணம் கொடுக்கறதுக்கு பணம் இருந்தது, ப்ளஸ் என் மேலே நம்பிக்கை இருந்தது. இப்போ நாங்கள் வந்து பியூட்டிஃபுல்லாக ஒரு பிஸ்னஸ் மாடல் வச்சுருக்கோம். இந்த பிஸ்னஸ் மாடலில் நான் வந்து அப்போவும் நான் அவங்ககிட்ட சொன்னது என்ன அப்படின்னு சொன்னால், இது வந்து நமக்கு ட்ரையல், எனக்கு வந்து ஒன்றுமே தெரியாது அந்த பிஸ்னஸை பற்றி, இப்போ நான் பழக போகிறேன், I might fail, I might fail, அப்படி நான் ஃபெயில் ஆனால் நீங்கள் வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம வந்து ஆரம்பிச்சது. ஆனால் உள்ளால வந்து மனசுல என்ன தோணுச்சு அப்படின்னு சொன்னா, இல்லை நம்ம ஜெயிச்சிருவோம், எப்படி நம்ம ஜெயிச்சிடலாம், அது எப்படி ஒரு டீ கடை எப்படிங்க நடத்த முடியாம போகும், அதுல என்ன பெருசா நஷ்டம் வந்துட போகுது ஆமா ஆமா, அப்படி என்ன அதுல என்ன அப்படி என்ன சேலஞ்சிங்கான விஷயம் இருக்கு, நமக்கு தெரியாத விஷயமா, நம்ம வந்து எங்கெங்கெல்லாம் போயிருக்கோம், என்னெல்லாம் படிச்சிருக்கோம், இது கூட நம்மளால செய்ய முடியாதா, லேபர் மேனேஜ்மெண்ட் தானே, அது ஈஸி தான், அது நம்ம பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான் அந்த நேரத்துல உள்ள நம்பிக்கையா இருந்தது.
அப்படின்னு நீங்க யோசிச்சீங்க அந்த டைம்ல.
ப்ளஸ் செயின் ஆஃப் கஃபேஸ் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தாட் ப்ராசஸாகவும் இருந்தது.
என்ன கிரவுண்ட் ஒர்க் பண்ணீங்க? இப்போ நம்ம ஹோட்டல் ஆரம்பிக்கிறோம், டீ கடை ஆரம்பிக்கிறோம்னா அதுக்கு கிரவுண்ட் ஒர்க்னு ஒன்று இருக்கும்ல.
சார், இந்த ரிசர்ச்ல வந்து ரெண்டு ரிசர்ச் இருக்கு. ஒன்று வந்து ஆன் கிரவுண்ட் ரிசர்ச், இன்னொன்று வந்து நம்ம வந்து புக்ல கால்குலேட்டட் ரிசர்ச், அதாவது லெபார்டரி ரிசர்ச்னு நம்ம சொல்லுவோம்.
கால்குலேட் ரிட்டர்ன்,
சரி, இப்போ வந்து ஒரு வாகனம் வந்து ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா ரோட்ல ஓடுறதுக்கும் அதை லெபார்டரியில வச்சு நீங்க வந்து அப்போ சொல்லுவாங்க 80 கிலோமீட்டர்ஸ் கொடுக்கும், உங்க இப்போ கார்லாம் மைலேஜ் சொல்லணும்னா 25 கிலோமீட்டர்ஸ் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆக்சுவலாக நீங்க ரோட்ல போடும்போது அங்கே ஒரு பள்ளம் இருக்கும், அங்கே ஒரு மேடு இருக்கும், பிரேக் அடிக்க வேண்டியிருக்கும், கியர் மாற்ற வேண்டியிருக்கும், இப்படி பல விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைகள்ல அந்த எஃபிஷியன்சி வந்து அந்த காருக்கு வந்து குறையும். அதே தான் இங்கேயும் நடந்துச்சு. இப்போ நான் வந்து லெபார்டரி ரிசர்ச் பண்ணியிருக்கேன். என்ன பண்ணியிருக்கேன், ஓ நம்ம இவ்வளோ பணம் போடுறோம், இத்தனை லேபர்ஸ் வர போகிறோம், 24 ஹவர்ஸ் ரன் பண்ண போகிறோம், இத்தனை ப்ராடக்ட்ஸ் இருக்க போகுது, இத்தனை லிட்டர் பால் ஓட போகுது, இவ்வளோ கேஸ் செலவாகும், இத்தனை கிராம் சீனி நான் வந்து ஒவ்வொரு காஃபிலையும் போட போறேன், இவ்வளோ பவுடர் நான் யூஸ் பண்ண போறேன், எல்லாமே பக்கா கால்குலேஷன் இருந்தது sir.
இவ்வளோ டீ, Return format and theory எல்லாத்துலேயுமே பக்காவா.
Written format தியரிட்டிக்கலாக நான் வந்து ஒரு பெரிய டாக்குமெண்ட்டே வச்சிருக்கேன். ஒரு 20 பேஜ் டாக்குமெண்ட் வந்து இந்த டீ கடையை வந்து ரன் பண்றது எப்படி, ஒரு டீக்கு எவ்வளோ கிராம் சீனி போடணும், ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவாகும், எவ்வளோ பாலில் எவ்வளோ டீ போட முடியும், கேஸ் எவ்வளோ செலவாகும், அப்போ வந்து ஒரு டீயுடைய விலை எவ்வளோ, ஸோ நான் அதை வந்து எவ்வளோ விலைக்கு வைக்கணும், இப்படி வந்து எல்லா கால்குலேஷன்ஸும் பர்ஃபெக்டாக இருக்கு. ஆனால் ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு வந்து நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும்.
ஆனால் அதை இறங்கி நீங்கள் பார்க்கல ப்ராக்டிக்கலா.
ப்ராக்டிக்கலாக நான் வந்து எந்த டீ கடையில் போய் நின்று வேலை பார்த்து அப்படி நான் வந்து இதை வந்து பழகலை, அப்படி பழகிருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், என் கல்லால் ஒரு பையன் நின்றுட்டு இருந்தான். என்னுடைய கூகுள் பே கோடு வந்து இருக்கும். ஸோ வர்றவங்கெல்லாம் அதில் ஸ்கேன் பண்ணி பணம் போடணும். இவன் குவைட்டாக வந்து அவனுடைய இதை வந்து எடுத்து அதில் ஒட்டி வச்சிட்டான்.
ஓ,
<laughs> இதை நீங்க, நான் இதை கண்டுபிடிக்கிறதுக்கே 2-3 நாள் ஆச்சு. நான் நினைச்சிட்டு இருக்கேன் நான் 2-3 நாள்ல கண்டுபிடிச்சிட்டேன். அது எத்தனை நாளா நடந்துட்டு இருக்கும்னு எனக்கு தெரியாது. அவன் வந்து 2 இது வச்சிருந்தான். எது எதெல்லாம் வந்து நல்ல பெரிய பில்டிங்கா வருதோ அவனுடைய இதை எடுத்து வச்சிருவான். அப்புறம் எதெல்லாம் நார்மலா 10 ரூபா டீ, 12 ரூபா டீ, சின்ன சின்ன பில்டிங்லாம் வந்து நம்ம இதுல வந்துட்டு இருக்கோம். நான் வந்து உள்ள எனக்கு வந்து மெசேஜ் வந்துகிட்டே இருக்கும், பணம் உள்ள வர்றது எனக்கு வந்து போன்ல தெரிஞ்சுட்டே இருக்கும். நான் வந்து ஓகே வந்துட்டே தான் எனக்கு எவ்ரி 5 மினிட்ஸ் ஏதோ ஒன்று ஒரு டிரான்சாக்ஷன் நடந்துட்டு இருக்கு. ஆனா அங்க நடந்த ஒரு பீஸா டிரான்சாக்ஷன்ஸ் ஒரு 250 ரூபாய்க்கு வித்த ஒரு பீஸா டிரான்சாக்ஷன் அங்க வந்திருக்காது. ஸ்டாஃபுக்கு வந்து சாப்பாடு கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை அப்படி சொல்லி தான் நான் வேலைக்கு கூட்டு வந்திருக்கேன். ஆனா டெய்லி நீ வந்து நான் பீஸா சாப்பிடுவேன், நான் அதில் பட்டர் போட்டு சாப்பிடுவேன், நான் வந்து சிக்கன் டாப் அப் பண்ணி சாப்பிடுவேன், அதுக்கு என்னால் முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரியும் நடக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிரே முட்டை இருக்காது.
ம்.
என்னன்னு கேட்டீங்கன்னா உடஞ்சிட்டு சார்மா.
ஓ!
ஆமா, உங்க மேல நீங்க வந்து ஒரு நாள் நீங்க வந்து கடிஞ்சு பேசிட்டீங்கன்னா, ஒரு நாள் உங்க ஸ்டாஃபை வந்து கடிஞ்சு பேசிட்டீங்க அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கேஸை கூட வச்சு பாலை வந்து ஆமா அடி பிடிக்க வைப்பாங்க.
அடி பிடிக்க வச்சுறது.
அப்படி இல்லாட்டி அது வந்து லைவா எரிஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி கேஸ் காலி பண்ணி விட்டுருவாங்க. சரியா? இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து ஆன் டெய்லி பேசிஸ் நீங்க வந்து பார்க்க வேண்டியிருக்கும். இன்னொரு முக்கியமான எனக்கு வந்து பெரிய பிரச்சனை என்னவா இருந்ததுன்னா, அந்த பில்டிங்குடைய ஓனர் வந்து பக்கத்திலேயே வந்து ஒரு வாட்டர் வாஷ் வச்சிருந்தாரு. இப்போ நான் நினைச்சிட்டு இருக்கேன் என்னுடைய கரண்ட்டுக்கு மட்டும்தான் நான் பே பண்ணிட்டு இருக்கேன்னு. கடைசியில பார்த்தா அந்த மீட்டர் எல்லாம் அவங்க இடத்துல இருக்கு. ஸோ தனித்தனி மீட்டர் தான், ஆனா அவருடைய மோட்டார் மட்டும் என்னுடைய கரண்ட்ல போயிட்டு இருக்கு.
ம்.
வாட்டர் வாஷுக்கு எவ்வளவு தண்ணி தேவைப்படும்? கிட்டத்தட்ட 30,000 ரூபா 40,000 ரூபா எனக்கு கரண்ட் பில் வரும். ஆனா நான் வச்சிருக்க எக்யூப்மெண்ட்ஸ் இதெல்லாத்துக்கு வந்து நான் ஆக்சுவலா கட்ட வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்படி பாத்தீங்கன்னா 9,000 10,000 தான்.
ஆ.
இப்போ நீங்க வந்து அந்த ஹவுஸ் ஓனர், அந்த பில்டிங் ஓனர்கிட்ட போய் நீங்க சொல்லணும். எப்படி சொல்லுவீங்க? சொல்ல முடியல. அப்போ வந்து நீங்க வந்து கண்ணும் கருத்துமா ஒரு மோட்டர் போடும் போதெல்லாம் போய் பார்க்கணும். அதுக்குன்னு ஒரு ஆள் வேணும். ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல வந்து சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு நான் தள்ளப்படுறேன். அப்போ வந்து என்ன சொல்றாங்க, காலி பண்ணிட்டு போங்க.
ஆ.
நான் போட்டிருக்கேன் 10 லட்ச ரூபா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் உள்ள ஃபுல்லா இதுல.
<laughs>
இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா போங்க. கடை ஆரம்பிக்கிறதுக்கு முத நாள் நைட்டு எல்லாம் செட் பண்ணியாச்சு, பலூன் எல்லாம் வச்சாச்சு, ஆர்ச் எல்லாம் வச்சுட்டோம். கடையை வந்து காலைல 4 மணிக்கு திறக்கணும். நைட்டு 2 மணிக்கு எனக்கு ஃபோன் வருது, அண்ணா இந்த மாதிரி நம்ம ஸ்டாஃப் 2 பேரும் சண்டை போட்டு ஒருத்தனுக்கு வந்து மண்டை வெட்டி அவன் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் கூட்டிட்டு போறோம், நீங்க வந்துருங்க அப்படின்னு. எனக்கு வந்து படபடன்னு வருது. டேய் இப்போ தானடா வந்தேன் வீட்டுக்கு, அதுக்குள்ளேயுமா நான் ஃபோன் பண்றீங்க அப்படின்னா, liquor, alcohol is a big problem in தமிழ்நாடுங்க. ஸ்பெஷலாக டெய்லி வேஜஸ் ஆட்கள் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, மோஸ்ட் ஆஃப் the பணத்தை வந்து அவங்க வந்து அவங்களுடைய மதுபான மதுபானத்துக்கு வந்து அவன் செலவு பண்றான். இப்போ ஒரு பர்டிகுலர் லெவல் அந்த இன்டாக்சிகேஷன், அந்த போதை வந்து ஒரு பர்டிகுலர் லெவலுக்கு போகும்போது வார்த்தைகள் வந்து நமக்கு வந்து மாறிடுது. அது மாறும்போது சில வாக்குவாதங்கள் வரும்போது கை கலப்பாவும் மாறிடுது. இந்த மாதிரி ஒரு சில சுச்சுவேஷன்ல நான் வந்து அந்த ரெண்டு ஸ்டாஃபையும் அன்னைக்கு நைட்டோட நைட்டா அவங்க வந்து வேலையை விட்டு ரிலீவ் பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன். ஒருத்தருக்கு வந்து அவங்க அப்பா அம்மா வந்து அவங்கள கூட்டிட்டு போயிட்டாங்க. இன்னொருத்தருக்கு நான் அடுத்த நாள் காலையில அவருக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் பண்ணி பண்ணி வந்துட்டாரு, ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துட்டாரு. அதுக்கப்புறம் அவர் நலம் விசாரிச்சு கூட வந்து ஒரு கொஞ்சம் காசை கொடுத்து, எப்பா நீ தயவுசெய்து இனிமே இங்க இருக்காத, நாளைக்கு அவன் வந்து வேற எதுவும் பிரச்சனை வந்துச்சுன்னா என்னால வந்து அதை ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு சொல்லி அவனை வந்து ரிலீவ் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம தள்ளப்படுறோம். இந்த மாதிரி இந்த பார்ட்டிசிபென்ட்ஸ் உங்க கூட வேலை செய்ய போறாங்க இல்லையா, அவங்கள வந்து நம்ம வந்து பாதுகாக்கிறதுலையும் அவங்கள பராமரிக்கிறதுலையும் அவங்ககிட்ட இருந்து வேலை எக்ஸ்ட்ராக்ட் பண்றதுலையும் நம்ம வந்து ரொம்ப முனைப்பா இருக்கணும்.
சார் அப்படி பார்க்கும்போது இப்போ ஓவராலாக ஆல்மோஸ்ட் ஒரு 25+ லேக்ஸ் தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்களே. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் திருப்பி சேல் பண்ணியிருப்பீங்க, அந்த திங்ஸ்ல இருந்து இது எல்லாத்தையுமே வந்து கொடுத்து சேல் பண்ணியிருப்பீங்க. வந்த வரைக்கும் லாபம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பீங்க. அதில் உங்களுக்கு பேலன்ஸாக எவ்வளோ அமௌண்ட் கிடைச்சிச்சு ஓவராலாக?
நாங்க எதுவுமே செல் பண்ணல. இன்னும் எந்த ஒரு குட்டி ஸ்பூனா இருந்தா கூட அது வந்து எங்களுடைய குடோன்ல வந்து இருக்கு.
எல்லாமே இருக்கு அப்போ.
ஊருக்கு நம்ம கொண்டு போயிட்டோம். இங்கேருந்து சென்னையில இருந்து திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் அம்பாசமுத்திரத்துல நமக்கு ஒரு குடோன் இருக்கு, நம்ம பார்ட்னருடைய குடோன் இருக்கு. அந்த குடோன்ல இருக்கு. ஸோ எனி டைம் அதை வந்து நம்ம வந்து ரிட்ரீவ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து இப்போ இந்த ப்ரோக்ராம்லாம் பார்த்ததுக்கு அப்புறம், விஜய் டிவி ப்ரோக்ராம் பார்த்ததுக்கு அப்புறம் ஆக்சுவலாக ஒருத்தர் திருச்சியில இருந்து ஒருத்தர் வந்து கால் பண்ணி, சார் நீங்க அந்த பொருள்லாம் வச்சிருந்தீங்கன்னா அதை நான் பார்க்கணும், அதை நானும் ஒரு டீ கடை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன், அதனால நீங்க அதை எனக்கு கொடுப்பீங்களான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இன்னைக்கு காலைல தான் என் பார்ட்னர்ட்டையும் இதை பத்தி பேசியிருந்தேன். அவங்களும் வந்து போட்டோ எடுத்து அனுப்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா ஓகே, என்னதான் ஒரு மாதிரி சப்போர்ட்டிவா ஒரு பார்ட்னர் இருக்காங்க ஃபேமிலியில வந்துட்டு, ஓகே நமக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னாலும் ஒரு சில இடத்துல நமக்கே ஒரு மாதிரி கில்ட்டா ஃபீல் ஆகும்ல.
ஆமா.
ஓகே நம்மளும் 3 தடவை ஆரம்பிச்சோம், ஆனா திருப்பி லாஸ் ஆயிட்டோம், திருப்பி நம்ம ஒய்ஃப்ட்ட போயிட்டு அதை போய் சொல்ல முடியாது.
ம் ம்
என்னதான் பார்ட்னர் ஓகே ஹாப்பியா வந்து சொல்றாங்க, ஓகே பரவாயில்ல பாத்துக்கலாம்னு சொன்னாலுமே ஒரு சில இடத்துல லைட்டா ஒரு மாதிரி நமக்கு ஒரு மாதிரி கில்ட்டா இருக்கும்ல, அதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க?
கில்ட் வந்து டெஃபினட்டா இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. இன்னைக்கு காலைல கூட வந்து என் பார்ட்னர் வந்து அந்த டேய் ஏன்டா இந்த போய் இந்த மாதிரிலாம் மைண்ட்ல எப்படி டென்ஷன் ஏத்திக்கிற, விஜய் டிவில போய் நீ இதை சொல்லாட்டி என்ன அப்படின்னு சொல்லி கூட என் பார்ட்னர் வந்து என்கிட்ட வந்து கேட்டாங்க. அப்புறம் அவங்க எவ்வளவு அளவுக்கு நல்லவங்க அப்படின்னு சொன்னா, டேய் இப்போ பையன் வந்து இப்போ காலேஜ் போகணும்ல, உனக்கு எதுவும் செலவுக்கு வந்து பணம் வேணும்னா அவனை காலேஜ்ல இருந்து போடுறதுக்கு வந்து பணம் வேணும்னா நீ வந்து என்கிட்ட வாங்கிக்கோ. இப்போ சொல்லலை, போன வருஷமே என் பையன் வந்து போன வருஷம் ஃபர்ஸ்ட் டைம் நீட் எழுதுனா அப்போ அவனுக்கு கிடைக்கல, ஸ்கோர் கம்மி.
ம்
அப்போ என்ன சொன்னாரு, நான் உனக்கு பணம் தரேன், நீ வந்து அவனை வந்து பிரைவேட்ல வந்து போடு, வருஷத்துக்கு 10 லட்ச ரூபா ஆகும், போட்டு பரவாயில்ல நம்ம வந்து பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அந்த அளவுக்கு அவர் நல்லவர். அந்த அந்த நட்பு வந்து நமக்கு வந்து ஸ்ட்ரெயின் ஆகுது. அவங்க எதுவுமே நினைக்கல, நம்ம எப்படினாலும் வந்து லைஃப் டைம்ல எப்படினாலும் அதை ரீபே பண்ணிடுவோம். இப்போ நமக்கு நல்ல ஹெல்த் இருக்கு, ஆண்டவன் கிருபையில நமக்கு நல்ல படிப்பு இருக்கு, வேலையும் இருக்கு. இந்த வேலை இல்லாட்டினாலும் இன்னொரு வேலை டெஃபினட்டா கிடைக்கும்.
தொடர்ந்து பயணம் பண்ணிட்டே தான் இருக்க போறோம். இந்த பணத்தை வந்து நம்ம ரீபே பண்ண முடியும். இதே மாதிரி பல லட்சங்களை நம்ம வந்து சம்பாதிச்சிருக்கோம், நல்லாவும் யூஸ் பண்ணியிருக்கோம், சில இடங்கள்ல தோத்தும் போயிருக்கோம். நம்ம ரீபே பண்ண முடியுங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கு. அவரை எந்த விதத்துலையும் ஏமாத்த போறது கிடையாது. See, there are two aspects to it. ஒன்று வந்து லீகல், என் டாக்குமெண்ட் படி நான் அவருக்கு 5 காசு கொடுக்க தேவையில்லை. ஆனால் எத்திக்ஸ்னு ஒன்று இருக்கு, அதுபடி நான் கொடுக்கணும். அதுதான் வந்து இப்போ வந்து என் மனசுல இருக்கிற பெரிய பாரமா இருக்கு.
சார், ஃபேமிலி சைடில் என்ன சொன்னாங்க? ரிலேட்டிவ் சைடில் திருப்பி பிஸ்னஸ் லாஸ்ன்றதெல்லாம் வெளியே தெரிஞ்சதுக்கு அப்புறம்
ரிலேட்டிவ் சைட்ல பெருசா தெரியாது. இந்த மாதிரி விஜய் டிவில ப்ரோக்ராம் வந்ததுக்கு அப்புறம் தான் என் மாமனார் மாமியாருக்கே தெரியும்.
இந்த பிஸ்னஸ் வச்சு லாஸ் ஆனதா?
ஆமா, இல்ல லாஸ் ஆனது பிஸ்னஸ் வச்சிருந்தது தெரியும். ஆனா வந்து லாஸ் ஆனது அவங்களுக்கு வந்து கிளியர் கட்டா தெரியாது. நாங்க வந்து அவங்க வந்து வயசானவங்க, அவங்கள போய் நம்ம வந்து எதுக்கு ஒரு பாரமா இந்த செய்தியை வந்து ஒரு பாரமா ஆக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட இன்டென்ஷன். அதனால அவங்ககிட்ட வந்து மறைக்கணும் அப்படிங்கிறது இன்டென்ஷன் கிடையாது. ஆனா வந்து அவங்களுக்கு அது தெரிஞ்சா அவங்க வருத்தப்படுவாங்களே, அவங்க தூக்கம் இல்லாம ஆயிடக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து ஒரே இன்டென்ஷனாக இருந்தது. அதனால நிறைய ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து தெரியாது நம்ம லாஸ் ஆனது. ஒரு சில க்ளோஸ் ஆன கசின்ஸ்க்கு தெரியும்.
இந்த நிகழ்ச்சி பார்த்ததுக்கு அப்புறம் என்னதான் சொன்னாங்க? இந்த நிகழ்ச்சியில நீங்க பேசுனது, அந்த அழுததெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்க?
ஆக்சுவலா ஓ இவ்வளோ நடந்திருக்கா, இப்படி நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி எங்க மாமனாரும் மாமியாரும் வந்து ஃபீல் பண்ணாங்க. அப்போ நாங்கள் வந்து அவங்கள வந்து கன்சோல் பண்ணோம். என்னன்னா, இல்லை லாஸ் தான், நான் வந்து பேரபிள் லாஸ், இதுல இருந்து நம்மளால வெளியே வர முடியும் அப்படின்னு சொன்னோம். அப்போ வந்து எங்கிட்ட இருந்து உனக்கு எதுவும் உதவி வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை இப்போதைக்கு எதுவும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். 2-3 ஃப்ரெண்ட்ஸும் கூப்பிட்டு வந்து கேட்டாங்க. எனக்கே ஆச்சரியமா இருந்தது. அந்த வீடியோ வந்ததுக்கு அப்புறம் கீழே அந்த யூடியூப் காமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா பயங்கர பாராட்டு, நீங்க உண்மையா பேசிட்டீங்க, ரொம்ப நியாயமா இருந்திருக்கீங்க, நீங்க கண்டிப்பா ரீபே பண்ணிருவீங்க, இப்படி வந்து பலவிதமான நல்ல கமெண்ட்ஸ் இருந்தது. எனக்கு இவ்வளோ ரீச் இருக்குங்கிறதே எனக்கு அப்ப தெரியல.
நெகட்டிவ் கமெண்ட்ஸ் என்னன்னா, நான் இந்த நிகழ்ச்சி பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு தோணுன ஒரு விஷயம், நான் பார்த்த ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ எங்க அப்பா டிக்கெட் வச்சிருக்காங்க. ஸோ அவர் வந்து ஒரு 27 வருஷமா நடத்திட்டு வராரு. ஸோ அந்த ஒரு அனுபவம் தெரியும், எப்படி பண்ணலாம் என்ன ஏதுன்னு. ஆனால் நான் டக்குன்னு இப்போ உள்ள போனால் என்னால் அந்த அனுபவத்தை எல்லாத்தையுமே கற்றுக்க முடியாது. ஸோ இப்போ இருக்க ஜென்ரேஷன்ல, இப்போ இருக்க ஐடியாலஜியில் ஓகே அவன் நல்லா வளர்றான், என்ன பண்றான், டீ கடை வச்சிருக்கான், 100 பேர் வரான், அந்த 100 பேர் 10 ரூபானா 1000 ரூபாய் ஒரு நாளைக்கு. இந்த ஒரு கால்குலேஷன்ல இப்போ இருக்க ஜென்ரேஷன் ஓடுறதுன்றது ரொம்ப தப்பான ஒரு விஷயத்துல போய் முடியுது. ஏன்னா நீங்க இப்போ வந்துட்டு என்னதான் நம்ம பண்ணது தப்பா இருந்தாலும் இப்போ நீங்க நிறைய பேருக்கு எக்ஸாம்பிளா இருக்கீங்க. ஆக்சுவலா டேய் இவருக்கு இந்த மாதிரி ஆயிருச்சு, நம்மளும் இந்த மாதிரி இறங்கணும்னா நமக்கு இந்த மாதிரி என்னைக்கா ஒரு நாள் ஆகணும், ஒருவேளை கத்துக்கிட்டு போய் இறங்கலாம் அப்படிங்கிறதுக்கு நீங்க இப்போ ஒரு எக்ஸாம்பிளா இருக்கீங்க. நீங்க வந்து இவ்வளவு ஓப்பனா பேசுனதுன்றது நிறைய பேருக்கு அந்த இடத்துல எக்ஸாம்பிளா போய் முடிஞ்சிருக்கு. டேய் இவர் வந்து எதுவுமே ஓகே டக்குன்னு ஏதோ ஆரம்பிப்போம்னு ஆரம்பிச்சிட்டாரு, ஆனா அதுக்கு லாஸ் ஆயிருச்சு, அப்ப இதெல்லாம் பண்ணணுன்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிளா இருக்கீங்க. ஸோ இப்போ நீங்க நிறைய லேர்ன் பண்ணிருப்பீங்க. இதுக்கப்புறம் மேபி ஃபியூச்சர்ல ஏதாவது ஒரு கடை ஆரம்பிச்சிங்கனாலோ கடை நல்லபடியா சக்சஸ்ஃபுல்லா போகணும், போகும் அப்படி ஏதாவது போச்சுன்னா கண்டிப்பா எங்க சேனலை இன்வைட் பண்ணுங்க. நாங்க அங்க வந்து உங்களை ஒரு இன்டர்வியூ பண்றோம், வீடியோ பண்றோம். ஸோ இதுக்கப்புறம் வரப்போற எல்லாமே உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா அமையறதுக்காக எங்க சேனல் சார்பா நாங்க வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். Thank you so much.
Thank you, thank you so much.
Thank you.
Singanallur KSG College of Arts and சயின்ஸில் JK College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. Single parent, merit and sports ஸ்காலர்ஷிப்ஸும் உண்டு. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுடன் பஸ் வசதியும் உண்டு. KSG College of Arts and Science, ESI, Singanallur, Coimbatore.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.